உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா? பேன் பேன் இந்தியா ரெக்கார்டோட இங்க சக்சஸ் மீட் எல்லா வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையும் கூப்பிட்டு இங்க நடக்கும். சோ இத பாஸ் அப்படியே கையில வச்சுக்கோங்க, திருப்பி கொண்டு வரேன். நான் டேட் அனௌன்ஸ் பண்றேன். Thank you.
ஆதங்கத்தை கேளுங்க. தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறானுங்க டைரக்டர்ன்ற பேர்ல சிவான்றவன். யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொன்னுவேன். என்னடா நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது. ரெண்டு படம் பார்த்தோம் போன தீபாவளிக்கு, அது படம்டா. படமாடா எடுக்கிறீங்க? தேவி ஸ்ரீ பிரசாதா மியூசிக், அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் அப்படியே போக போக சொல்லுங்க சூர்யாவை. படம்னா என்ன கேர பையனுங்களா நாங்கெல்லாம்? காசு கொடுத்து பாக்குறாங்க, ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு சும்மா கிடைக்குதா? பைத்தியக்காரத்தனமா படம். விஷுவலும் இல்ல, எஃபெக்ட்ஸும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல சார்.
பாட்டு பிடிச்சா உங்களுக்கு?
அவன் கா படம் தொடங்குனதுல இருந்து கத்திக்கிட்டே இருக்கானுங்க.
யாரு?
யாரு அந்த சூர்யான்ற அந்த பைத்தியக்காரன்? என்ன படமா எடுத்து வச்சிருக்கீங்க? என்ன மென்டலா நாங்களா தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம்? காமெடின்ற பேர்ல ரெண்டு பேர் வந்திருக்காங்க, யோகேஷ் அந்த லோயா யோகி பாபு.
யோகி.
அவன் தாங்க முடியல, பத்து நிமிஷம் சாவச்சான் அவன். அதுக்கப்புறம் கங்குவான்னு காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டானுங்க. விஷுவல் த்ரீ டி எஃபெக்ட் ஒரு மண்ணும் இல்ல.
உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சது என்ன?
புடிச்சதா விட்டா ஸ்கிரீனை கிழிச்சிட்டு போயிட்டு இருப்போம் நாங்களாம். அவ்வளவு பேரும் ரத்தம் கொதிக்குது. எனக்கு காசு சும்மா வருது முன்னூறு ரூபாய் நானூறு ரூபான்ட்டு.
தீபாவளிக்கு வந்து ரெண்டு படம் நல்லா இருக்குங்க, எந்த படம்?
தீபாவளிக்கு அமரன் அடி தூள் கிளப்பிட்டாங்க. என்ன படம்? படம் மேக்கிங்ல இருக்கணும். படம் பார்க்கணும்னா காசு கொடுத்து படம் பார்க்கும்போது ஒரு த்ரில் இருக்கும், ஒரு ஒரு நியாயம் வேணும். ஒண்ணுமே இல்லாம இப்படி ஒரு
நீங்க எதை பார்த்து எதிர்பார்த்து போறீங்க இந்த படத்தை? என்னன்னு எதிர்பார்த்து போறீங்க?
சார் நல்ல த்ரீ டி படம்னு சொல்லி உள்ள போனேன் சார். பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணு விஷுவலே எஃபெக்டே இல்ல, ஒரு முகமும் தெரிய மாட்டேங்குது, ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது.
கண்ணாடி போட்டீங்களா?
கண்ணாடி போட்டிருக்கேன். நீ இந்த மாதிரி வேற வந்து இந்த டாக்டர் கிட்ட தாங்க போய் கண்ணாடி போட்டு வரணும். டாக்டர் கிட்ட போயிட்டு வேணா கண்ணாடி போட்டு வந்து இந்த த்ரீ டி படம் பார்க்கலாம். வேற என்ன கேள்வி சார்?
இல்ல சார், முந்நூறு கோடிக்கு மேல செலவு பண்ணி எடுத்திருக்காங்க.
என்ன சார் எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் படம் பார்க்கணும்ல, படம் பார்க்க மக்கள் உட்காரணும்ல. யாரா ஒரு மக்களாவது உருப்படியா நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். இந்த படமா எது இது? இந்த மாதிரி எல்லாம் என்னது? நானும் ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவன் தாங்க. இப்படி இவ்வளவு கேவலமாலாம் படம் எடுத்துக்கிட்டு மக்களை வந்து பைத்தியக்காரத்தனமா ஆக்க கூடாது. ஆதங்கம் தாங்க முடியல என்னாலெல்லாம். ரத்தம் எல்லாம் கொதிக்குது, அப்படியே தலையில அடிச்சுக்கலாம் போல இருக்கு அப்படியே. ஆஹ் அடிச்சுக்கிட்டு என்ன பண்றது சார்?
சாங்ஸ்ல எப்படி இருக்கு?
இந்த மாதிரி படங்களை இனிமேல் தமிழ்நாட்டுல எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்க தயவு செஞ்சு. தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. இதுக்கான சரியான பதில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தெரிஞ்சிடும். தியேட்டரை விட்டு படம் பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படியே.
வசூல் எப்படி இருக்கும்? பாகுபலி.
வசூலா?